ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
திருவள்ளூர் மாவட்டம் மீஞ்சூரில் திமுக ஆட்சியின் 4வது ஆண்டு சாதனை விளக்க பொதுக்கூட்டம் நடைபெற்றது. சிறப்பு விருந்தினராக திமுக தலைமைக் கழக பேச்சாளர் சேலம் கோவிந்தன் பங்கேற்று பேசினார். முதல்வர் அமைச்சர்களுடன் நெருக்கம் இருந்தாலும் எனது மனைவிக்கே மாதம் 1000 ரூபாய் வரவில்லை என பேசினார். இது அங்கிருந்த திமுக நிர்வாகிகள் மத்தியில் சலசலப்பை உண்டாக்கியது.
நான் நாடு முழுசும் பேசுறவன், நான் தமிழ்நாடு முழுசும் பேசுறவன். முதலமைச்சரை தெரியும், துணை முதலமைச்சரை தெரியும், அமைச்சரை தெரியும், எம்எல்ஏவை தெரியும். அமைச்சரோட உட்கார்ந்து சாப்பிடுற அளவுக்கு பெருமைன்னு சொல்லிக்கலாம். ஆனா இந்த மாசம் 1000 ரூபாய் வீட்டில் நமக்கு கிடையாது. அது மாசம் 1000 ரூபாய் எங்களுக்கு கிடையாது, வரல. என் பொண்டாட்டி அதை பெருசா எடுத்துக்கல. காரணம், மற்றவங்களுக்கு கிடைத்தால் போதும். அந்த காரணம் திமுக குடும்பத்தில் இருந்து வந்தவர்கள் அல்லவா. நம்ம அந்த உணர்வோடு தான் இல்லாதவர்களுக்கு இயலாதவர்களுக்கு போகட்டும், நாமும் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் முடிந்தவரை சமாளிக்க முடியும்.